இப்படி அந்த மூர்த்திகளோடு சாயுஜ்யம் உண்டாகிற போதுதான் அந்த மூர்த்திக்கு உரிய ஐஸ்வர்யம் கிரியை எல்லாம் இருந்தாலும் பத்னி மட்டும் தனியாக இல்லாமல் உள்ளே கரைந்து போய்விட்டதால் இந்த சாயுஜ்ய மோட்சக்காரன் பாதிவிரத்திய பங்கம் ஏற்படுத்தாமல் இருக்க முடியும் என்று இந்த ஸ்லோகம் சொல்லாமல் சொல்கிறது. தாயாராகி அப்புறம் தகப்பனார் ஆவது என்பதில் முதலில் வாத்சல்ய ஐக்கியம், அப்புறம் தாயாக ஆனவன் தகப்பனாராகும் போது பக்தி பாவங்களிலேயே உச்சாணியில் வைத்த நாயிகா பாவம், அதுதான் அப்படியே அத்வைதத்தில் கொண்டு விட்டு விடுவது என்று அனுபவிகளான பெரியவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த சமாச்சாரத்தை அப்படியே திருப்பி வைத்து முன் ஸ்லோகம் ஒன்றில் பரமேஸ்வரன் ஒருத்தனுக்குத்தான் அம்பாள் தன்னுடைய பூர்ண சௌந்தரியத்தை தெரிவிப்பாள் என்பதால் தேவலோகத்து ஸ்திரீகள் மானசிகமாக சிவ சாயுஜ்யத்தை பாவிக்கிறார்கள் என்று சொன்னதை பார்த்தோம். அத்வைதம் துவைதம், தத்துவம் வேடிக்கை, பக்தி பாண்டித்யம், தாஸ்யம் மாதுரியம், நாயிகா பாவம் எல்லாவற்றையும் சேர்த்து பிசைந்து ரசப்பிண்டமாக இந்த ஒரு ஸ்லோகம் ஆச்சாரியாள் அனுகிரகித்திருக்கிறார். 3 கற்பூராதிகள். இங்கே முகுந்த பிரம்மேந்திராளின் கிரீடப்பிரகாசம் அம்பாள் பாதத்திற்கு நீராஜனம் செய்கிறதாக சொல்பவர் 7-8 ஸ்லோகங்கள் தள்ளி இன்னொரு இடத்திலும் ஜீவாத்மா பராசக்தியோடு ஐக்கியமாகிறதை சொல்லி அந்த அபேத மோட்சஸ்தானத்தை அடைந்தவனுக்கு மகாபிரளய காலாக்னி என்ற சர்வ சம்ஹார ஊழித்தீயே நீராஜனம் செய்வதாகச் சொல்கிறார். மகா சம்வர்த்தாக்னிர் விரச்சயதி நீராஜன விதிம். சிருஷ்டிகாலம் முதலான எல்லாவற்றையும் கடந்து சத்திய தத்துவமான அம்பாளாகவே ஆகிறான் என்று அர்த்தம். அங்கே சொல்லப்படும் அந்த ஆசாமி எவனோ ஒருத்தனான யஹா இல்லை, பக்தியுடன் பாண்டித்யமும் சேர்ந்த லெவலில் இருக்கிறவனும் கூட இல்லை. அதற்கும் உசந்த லெவலில் அம்பாளை அத்வைதமாக உபாசித்து பார்ப்பவனாக அவனை சொல்லியிருக்கிறார். இங்கே பவானித்வம் ஸ்லோகத்தில் நான் நீ ஆகிற விஷயம் தற்செயலாக அது பாட்டுக்கு கவியின் பார்வையில் வந்ததுதான். அந்த ஆசாமி உத்தேசித்ததில்லை. அங்கே அப்படி இல்லை. அவன் யஹா என்கிற போது அதோடு விட்டுவிடாமல் எப்படிப்பட்ட யஹா என்கிறார். நன்றாக அறிந்து நீதான் நான் என்று சதாவும் பாவித்துக் கொண்டிருப்பவனவன். துவாம் அகம் இதி சதா பாவயதி யஹா என்று சொல்லியிருக்கிறார். தாசோகம் என்றில்லாமல் சோகம் என்றே உபாசிக்கிற அவனுக்கு பிரளய காலாக்னியும் வெறும் கற்பூராரத்தி ஆகிவிடுகிறது என்கிறார். மற்ற சகலமான பேரையும் பஸ்மம் பண்ணுகிற அது இவனுக்கு பூஜோபசாரமாக தீபாராதனை காட்டி பக்தி பண்ணுகிறதாம்.
சௌந்தர்யலகரியில் 3 நீராஜனம் வருகிறது. பிரம்ம விஷ்ணு இந்திராதிகளின் கிரீடம் அம்பாள் பாதத்தில் பண்ணும் நீராஜனம் ஒன்று. அம்பாளுடன் அத்வைதமாக ஆசைப்பட்டு அப்படியே ஆக்கிக் கொண்டவனுக்கு இப்படி சொன்னால் அம்பாளுக்கு என்றேதான் அர்த்தம். அவளுக்கு மகா பிரளயத்திலும் அழியாத பரபிரம்ம சக்தியாக இருக்கப்பட்டவளுக்கு அந்த பிரளயாக்னி பண்ணும் நீராஜனம் இரண்டாவது. ஸ்தோத்திரத்தை பூர்த்தி பண்ணும் இடத்தில் 100வது ஸ்லோகத்தில் மூன்றாவது நீராஜனம் வருகிறது. வாக் சக்தியிலே சூரிய பிரகாசமாக ஜுவலிக்கிற அம்பாளுக்கு ஆச்சாரியாள் இந்த சௌந்தர்யலகரி என்ற வாக் லகரியையே கற்பூரமாக்கி அங்கே நீராஜனம் காட்டுகிறார். இந்த மூன்றும் சிருஷ்டிக்கொன்று, ஸ்திதிக்கொன்று, சம்ஹாரத்திற்கு ஒன்று என்று இருக்கின்றன. ஆனால் கிரமம் மாறி முதலில் ஸ்திதி, அப்புறம் சம்ஹாரம், கடைசியில் சிருஷ்டி என்று வருகிறது. ஸ்திதி கருணையோடு கட்டிக்காத்து பரிபாலிப்பது, அதுதான் அம்பாளுக்கு முக்கியம். அதனால்தான் பிரணவத்திலே முறையாக சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை குறிக்கும் அ உ ம என்ற அக்ஷரங்கள் வந்தாலும் தேவி பிரவரணம் என்கிற உமாநாமத்திலே ஸ்திதி அக்ஷரமான உ முதலில், அப்புறம் சம்ஹார அக்ஷரமான மா கடைசியில், தாயாக முடிக்கிற விதத்தில் சிரேஷ்டி அக்ஷரமான ஆ என்று இருக்கிறது. இங்கேயும் 3 நீராஜனங்கள் இந்தப்படியே வருகின்றன. முகுந்த பிரம்மேந்திரர்கள் தங்கள் கிரீடத்தில் பண்ணும் நீராஜனம் ஸ்திதி. அவர்கள் இருக்கிறார்கள், லோகத்தை பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாலேயே இது ஸ்திதி காலம் என்று தெரிகிறது. சுவாரஸ்யமாக இன்னொரு இன்டர்னல் எவிடன்ஸ் உள் சான்று கூட ஸ்லோகத்தில் தெரிகிறது. பிரம்மா விஷ்ணு என்றுதான் சொல்வது வழக்கமாக இருந்தாலும் இங்கே ஸ்திதிக்கு சுவாமியான விஷ்ணுவை முதலில் முகுந்தன் என்று சொல்லிவிட்டு அப்புறம்தான் பிரம்மாவை சொல்லியிருக்கிறது. சம்ஹார கர்த்தாவான ருத்ரனை சொல்லவே இல்லை, இந்திரனைத்தான் சொல்லியிருக்கிறது. மகா பிரளயாக்னி செய்கிற நீராஜனம் என்பது சம்ஹாரத்தை சொல்வது. இது யாருக்குமே ஸ்பஷ்டமாக புரியும். கடைசி ஸ்லோகம் நீராஜனம் சிருஷ்டி எப்படி என்றால், ஆச்சாரியாள் இந்த ஸ்தோத்திர சிருஷ்டிக்கு அம்பாளே காரணம் என்று சொல்லித்தான் அதை கொண்டே அவளுக்கு அங்கே நீராஜனம் காட்டுகிறார். அம்பாள் தன் கல்பனையாக பிரபஞ்சத்தை சிருஷ்டித்திருக்கிறார் போலத்தான் ஒரு கவியும் தன் கல்பனையால் காவியம் ஸ்தோத்திரம் என்று சிருஷ்டிக்கிறான். இப்படி தம் சிருஷ்டியாக தெரியும் இந்த ஸ்தோத்திரத்திற்கு மூலச்சரக்கு அம்பாள்தான். சூரிய மண்டலமாக இருக்கும் அந்த மூல சரக்கில் இருந்து ஒரு கற்பூர வில்லையில் ஏற்றிய சுடரின் அளவுதான் இந்த ஸ்தோத்திரம் என்று அங்கே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இப்படி 3 நீராஜனம் கொடுக்கும் பரம மங்களமான வழிபாடாக சௌந்தர்யலகரி இருக்கிறது. இங்கே நாம் பார்க்கிற முதல் நீராஜனம் பிரம்ம விஷ்ணு இந்திரர்களின் கிரீட பிரகாசமாக இருக்கிறது. ருத்ரனை சொல்லாதது ஏன்? தூக்க மரணங்களும் துரிய சமாதியும்.
பிரம்ம விஷ்ணு ருத்ரர் என்று திரிமூர்த்திகளை சொல்வதே வழக்கம். முத்தொழிலை சொல்வது என்றால் அதுதான் பொருத்தமும். அப்படி இருக்க இங்கே ருத்ரனை விட்டுவிட்டு இந்திரனை ஏன் சொன்னார்? இங்கே ஆச்சாரியர்களுடைய உத்தேசம் திரிமூர்த்திகளுக்கு மேலே அம்பாள் என்று காட்டுவது இல்லை. அதைத்தான் ஆரம்ப ஸ்லோகம் அடுத்த ஸ்லோகம் இரண்டிலுமே சொல்லியாச்சே. மகா பெரிய தேவாதிகளானாலும் திருவடி தொழப் பெறுபவள் அம்பாள் என்று பொதுப்படையாக சொல்வதுதான் இங்கே உத்தேசம். அதனால் சர்வலோக ராஜாவாக பரிபாலிக்கும் விஷ்ணு, தேவலோக ராஜாவான இந்திரன், அந்த தேவர்கள் எல்லாம் ஒரு கஷ்டம் என்றால் யாரிடம் முதலில் போய் நிற்பார்களோ அந்த பிரம்மா ஆகிய மூன்று முக்கியமான தேவர்களை சொல்லியிருக்கிறார். இந்திரன் தேவராஜா என்பதோடு அஷ்டதிக் பாலகர்களிலும் ஒருத்தன், கிழக்கு திக்கை பரிபாலிக்கிறவன். திக்பாலகனான அவன் இருக்கிறான் என்றால் லோக பரிபாலனம் நடக்கிறது. இது ஸ்திதிகாலம் என்று உறுதியாகிறது. இது ஸ்திதி நீராஜனம். அதனால் சம்ஹார ருத்ரனை சொல்லவில்லை என்று ஒரு காரணம் சொன்னேன். இன்னொரு காரணமும் உண்டு. அது தத்வார்த்தமானது. என்னவென்றால் சத்வ ரஜஸ் தமஸ் இந்த மூன்றும் கடந்த நிர்குணம் என்று நாலு இருப்பதில் சிருஷ்டி ரஜஸ் பிரம்மா, ஸ்திதி சத்வம் விஷ்ணு, சம்ஹாரம் தமஸ் ருத்ரன், துரியம் நிர்குணம் பிரம்மம் என்று ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு குணத்திற்கும் ஒவ்வொரு மூர்த்தி என்று இருக்கிறது. நாலாவதாக சொன்ன துரியம் என்பது காரியம் இல்லாத நிலை. அங்கே நிர்குணம் என்பது அந்த வார்த்தையே காட்டுகிறார் போல குணமில்லாதது. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களே ஜீவன் விஷயத்திலே ஜாகிரத் விழிப்பு, ஸ்வப்ன கனவு, சுஷூப்தி நித்திரைகளாக இருக்கின்றன. ஜீவன் தன் ஒரே மனசை வைத்துக்கொண்டு பல பேரை ஊரை காரியங்களை கல்பித்து கணா காண்கிற ஸ்வப்னாவஸ்தைதான் சிருஷ்டி. அவன் விழிப்பு நிலையில் ஜாகிரதவஸ்தை என்பதில் லோக விவகாரங்களை நடத்துவது ஸ்திதி. எல்லாம் அடங்கிப் போய் தூங்குகிற சுஷுப்தி சம்ஹாரம். அப்படி இவன் தூங்கும் போதும் தூங்காமல் உள்ளுக்குள்ளே எதிலும் பட்டுக்கொள்ளாமல் பரமசாந்தமாக ஒரு உயிர் மூலம் இருக்கிறதே, அதுதான் துரியம். துரியம் என்றால் நாலாவது என்று அர்த்தம். மற்ற மூன்று நிலைகளுக்கு மேலே உள்ளே அடியிலே எல்லாம் இருக்கிற, ஆனாலும் பரம அசடுகளான நமக்கு அடியோடு தெரியாத நாலாவது நிலை சதுர்த்தம் என்றே அதை நமக்கு புரிகிற பாஷையில் மாண்டூக்கிய உபனிஷத் சொல்கிறது. ஜாகிரத் ஸ்வப்ன சுஷுப்தி என்பவை ஒரு ஜீவன் சமாச்சாரம். பிண்டத்தில் மைக்ராகாசம் என்ற இத்துணூண்டு தனி மனுஷ்ய லோகத்தில் இந்த மூன்று சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்கள் அண்டம் என்ற மேக்ரோகாசம் ஆகிய மகா பெரிய லோகத்தை நடத்தும் ஈஸ்வரனின் சமாச்சாரம். துரியம் மட்டும் இரண்டுக்கும் பொது, இரண்டுக்கும் ஒரே துரியந்தான். சகுன பிரம்மமான ஈஸ்வரனுக்கு உள்ளே ஆதார சத்தியமாக எந்த துரியம் ஒரு குணமும் காரியமும் இல்லாமல் நிர்குண பிரம்மம் என்று இருக்கிறதோ, சாக்ஷாத் அதுவேதான் ஒரு ஜீவனுக்கு உள்ளே மூன்று அவஸ்தைகளுக்கும் ஆதாரமான ஆத்மா என்று இருப்பது.
இந்த மெட்டாபிசிக்ஸ் எல்லாம் எதற்கு சொல்லி கஷ்டப்படுத்துகிறேன் என்றால், சம்ஹாரம் என்பதுதான் வெளிப்பார்வைக்கு அப்படி தோன்றாவிட்டாலும் துரியமான பிரம்ம நிலைக்கு கிட்ட இருப்பது என்று காட்டத்தான். ஒரு ஜீவன் துரியமான சமாதி நிலையில் எப்படி மனசடங்கி சாந்தமாக இருக்கிறானோ அந்த மாதிரி ஜாக்கிரத்திலோ ஸ்வப்னாவஸ்தையிலோ இல்லை, சுஷுப்தியிலேதான் இருக்கிறான். சாந்தமாக இருக்கிறோம் என்ற ஞானத்தோடு அந்த சாந்தத்தை அவன் ஒரு பெரிய சத்திய அனுபவமாக சமாதியில் தான் பெறுகிறானே தவிர சுஷுப்தியின் சாந்தத்தில் இந்த ஞானமும் அனுபவ ஆனந்தமும் இல்லை. ஆகவே இந்த இரண்டும் ரொம்ப வித்தியாசமான ஸ்திதிகள் என்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் கூட ஒரே பரபர ஒரேடியாக மனசின் பிடுங்கல் என்று இருக்கிற ஜாக்கிரத் ஸ்வப்னங்களோடு கம்பேர் பண்ணும்போது சுஷுப்திதான் துரியானுபவத்திற்கு கிட்டே இருப்பது. இதையே பிரபஞ்ச ரீதியில் விஸ்தாரம் பண்ணி பார்க்கும்போது சம்ஹாரம் என்ற பெயரில் ஜீவர்களுக்கு தற்காலிக சாந்தி கொடுக்கும் ருத்ரன் தான் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா, ஸ்திதிகர்த்தாவான விஷ்ணு ஆகியவர்களை விட சாஸ்வத சாந்தி கொடுக்கும் பிரம்மத்திற்கு கிட்டே இருப்பவன். அந்த பிரம்மத்தை தானே சிவம் என்று சைவ சாக்த சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பது. ஆனபடியால் தான் ருத்ரனையே சிவன் சிவன் என்று பொதுவில் வித்தியாசம் பார்க்காமல் சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. ருத்ரன் சம்ஹார மூர்த்தி, ஈஸ்வரன் திரோதானம் என்ற மாயா காரியத்திற்கு மூர்த்தி, சதாசிவன் அல்லது சிவன் அனுகிரக மூர்த்தி, அதாவது மோக்ஷானுகிரக மூர்த்தி. அதற்கும் மேலே கிருத்தியம் எதுவுமில்லாத பிரம்மஸ்வரூபமான சிவன் என்றெல்லாம் விஷஜர்கள் பாகுபாடு பண்ணினாலும் லோக வழக்கிலே ருத்ரன், ஈஸ்வரன், சிவன், சிவம் எல்லாம் ஒன்றுதான் என்று எண்ணம் இருக்கிறது.